ஹாய் மக்களே, கொலையும் செய்வாள் பத்தினி. என்னோட ஆரம்பமே பயங்கரமாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இது வந்து அந்த காலத்தில் நல்ல பெண், அதாவது ஒரு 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 வெரி குட் குவாலிட்டி அப்படின்ற கேரக்டர் உள்ள பொண்ணுக்கு யூஸ் பண்ணுற வேர்டு இது. இதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்டாக இப்போ நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிற Sharon Raj அண்ட் Greeshma. அந்த கிரீஷ்மாங்கிற இருபத்தி நாலு வயது மதிக்கத்தக்க அந்த பெண் வந்து பண்ண murder, it is not a murder, it's a brutal murder அப்படிங்கிற மாதிரி நீதி அரசர்கள் அதை மென்ஷன் பண்ணுறாங்க. நாட்டையே உலுக்கிய இந்த செய்தி வந்து ரீசெண்டாக அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து சமூக வலைதளங்களிலும் அதிகமாக பேசப்பட்ட ஒரு பேசும் பொருளாக இருந்தது இந்த இன்சிடெண்ட். நீதியரசர் ஏஎம் பஷீர் வந்து இதில் தீர்ப்பு வழங்கும்போது அதில் ஒரு வேர்டை பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறாரு. டெவில், ஈவில் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஹார்ஷான வேர்ட்ஸ் அதை யூஸ் பண்ணுறாரு. I think அது வந்து கரெக்டான வேர்டு. அதை விட இன்னும் பெஸ்ட்டாக வேர்டு இருந்துச்சுன்னா மேபி யூஸ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொடூரமான பெண். வாங்க, யார் இந்த பெண், இந்த பெண்ணோட கதை என்னன்னு நம்ம ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபாக பார்த்துருவோம். Sharon Raj அண்ட் Greeshma, இவங்க ரெண்டு பேரும், Sharon Raj வந்து கேரளாவை சேர்ந்தவர், Greeshma வந்து கன்னியாகுமரி, பட் ரெண்டு பேருமே மலையாளிஸ். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படிக்கிறப்ப Greeshma வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறாங்க, Sharon Raj வந்து ரேடியாலஜி படிக்கிறாரு. ஸோ is a quite ரொம்ப சைலண்ட்டான பையன் தான், குவைட் இன்ட்ரோவர்ட்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட பழக்கங்கள் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இந்த ரெக்கார்ட் நோட் எழுதி கொடுப்பாங்க. சின்ஸ் வந்து Greeshma வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறதுனால she's a gold medalist also, நல்ல படிக்கக்கூடிய ஒரு பெண் தான். ஸோ இப்படி அந்த ரெக்கார்ட் நோட்லாம் எழுதி கொடுக்குற மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில பழக்க ஆரம்பிக்குது. நட்பானது நாளடைவில் காதலாக மலர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி இவங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கப்ப கிரீஷ்மாவுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு இராணுவ அதிகாரியை, ஒரு இராணுவத்தில் வேலை பார்க்குற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறாங்க. இதை வந்து Greeshma லவ் பண்ணிகிட்டே இருந்தாலும் கூட சரி வீட்டில் பார்த்த பையன் வந்து கொஞ்சம் வசதியானவும் இருக்கிறான், பார்க்க நல்லாவும் இருக்கிறாங்கிற ஒரு ரீசனுக்காக சத்தம் போடாமல் என்கேஜ்மெண்ட்டும் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு மாதம் இருக்குது. பட் இதை மறைச்சி வந்துக்கிட்டே இருக்கிறா யார்கிட்ட, நம்ம இவன்கிட்ட, ஷாரோன் ராஜ்கிட்ட. ஒரு சூழலில் இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியாகணும். ஏன்னா Sharon Raj வந்து ரொம்ப சின்சியராக அவளை லவ் பண்ணுறான், அவளை விட்டு விலகிறதுக்கு ரெடி இல்லை. பட் இவளுக்கோ கல்யாண நாட்கள் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இவனை எப்படி விலைக்கு விடலான்னு பார்க்குறா. ஸோ ஒரு சூழலில் என்ன பண்ணுறா, இல்லை இவனை நம்ம அவாய்ட் பண்ணணும்னா இவனை மர்டர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேராசெட்டமால் நிறைய போட்டு கொடுத்து பார்க்குறா. ஜூஸில் கொடுத்து அவன் அப்போ குடிச்சா அப்பயும் தப்பிச்சிட்றான். அப்புறமா நம்ம மேங்கோ ஜூஸ் ஒன்று இருக்குது, அதில் வந்து நிறையா டேப்லெட்ஸ் போட்டு யார் நிறையா குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வச்சு அதுலையாவது அவனை கொல்லலான்னு பார்க்குறா. தலைவன் அதுலேருந்து தப்பிச்சிடறான், பாதியிலே குடிக்காமல் விட்டுறான். கடைசியில் அவள் யூஸ் பண்ண யுக்தி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த பொண்ணோட கேரக்டரை ஜட்ஜ் பண்ணக்கூடிய இடம்.
அவனை வா வீட்டுக்கு வா, நம்ம உடல் உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை வரவழைச்சி, இதுதான் வந்து கடைசி அட்டம்ப்ட் அவன் பண்ணுறது. வீட்டுக்கு வான்னு அவனை கூப்பிட்டு அவனை செக்ஸ் வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு அவனை வீட்டில் கூப்பிட்டு ஒரு கஷாயம் ரெடி பண்ணி அந்த கஷாயத்தில் ரப்பர் ம மரத்துக்கு ஊற்றுற ஒரு பெஸ்டிசைட்ஸ் இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்து, அதை அந்த கஷாயத்தில் ஊற்றி கொடுத்து குடிக்கும்போது கொடுக்கும்போதே அவன்கிட்ட சொல்லிடுறா, இது கொஞ்சம் கசக்கும், ஏன்னா இது கஷாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கஷ்டப்பாக்காமல் குடிச்சிரு அப்படின்னு. ஸோ அவனும் சி அவன் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கான் இல்லையா, அவள்கிட்ட ரொம்ப நேர்மையாக இருக்கான். அவளோட லவ்வை நம்பி பாவம் அவன் ஃபுல்லாத்தையும் குடிச்சிடறான். குடிச்சு கொஞ்ச நேரத்துல நிறைய வாமிட் வருது. வாமிட் கண்டினியூ எடுத்துகிட்டே இருக்கான். அப்புறமா அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவனை கொண்டு போய் அங்கே லோக்கல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறான். அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, இல்லை பெரிய ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்கன்னு. அங்கே உள்ள அரசு மருத்துவமனையில் அவனை சேர்க்குறாங்க. கண்டினியூவாக ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு ஆர்கன்ஸாக ஸ்பே ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. கடைசியில் பதினோரு நாள் கழித்து Sharon Raj இறந்துடுறான். அது ரொம்ப துடி துடிச்சு வயிற்றில் உள்ள குடல்லாம் அழுகி ஒவ்வொரு ஆர்கனாக கெட்டு போய் அவன் இறந்து போயிடுறான். இதுதான் இந்த கதையோட சோகமான ஒரு முடிவு. மிக மிக ரொம்ப கஷ்டப்பட்டு செத்துருக்கான். இதை வந்து அவள் பர்பஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கான். அவன் இப்படித்தான் சாகணுங்கிறது கூட. So I think A M Basheer அவர்கள் மென்ஷன் பண்ண அந்த வேர்டு வந்து ப்ரூட்டல் மர்டர், டெவில் அப்படிங்கிற மாதிரி நிறைய வேர்ட்ஸ், I think அது வந்து கரெக்டான வார்த்தை தான். நீதியரசர் இந்த தீர்ப்பை வழங்கும்போது அதில் அவர் மென்ஷன் பண்ணுற ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, it is a preplanned brutal murder. அதாவது இது வந்து கொடூரமான கொலை, முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலை. லவர் cannot be trusted அப்படிங்கிற ஒரு வெரி ஹெவியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஒரு அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறாரு. காதலில் காதலர்களை நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி பெயின்ஃபுல்லான ரொம்ப ஹெவியான வேர்டு அது. அதேமாதிரி அதை மேற்கொண்டு அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது ஆல்ரெடி அட்டம்ப்ட் மர்டர், நிறைய முறை அட்டன் பண்ணியிருக்கா. ஸோ ஒரு பொண்ணோட கேரக்டரை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இவ தெரியாமல் பண்ணுறதுங்கிறது ஓகே, ஒரு தடவை பண்ணால் தெரியாமல் பண்ணது. ஸோ இதை வந்து அவள் ரிப்பீட்டடாக ஒரு மூணு தடவை பண்ணியிருக்கா அப்படிங்கிறப்ப it shows her character, அவள் எவ்வளோ ஒரு டேஞ்சரான ஆள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அந்த தீர்ப்பை வழங்குறாரு. இவளுக்கு உடந்தையாக இருந்த இவளோட மாமாவும் அம்மாவுக்கும் தீர்ப்பு வழங்கும்போது அம்மா இதுலேருந்து விடுவிக்கப்படுறாங்க. பட் தாய் மாமா அவன் தான் வந்து அந்த ஆள் தான் வந்து அந்த பெஸ்டிசைட்ஸ் வாங்கிட்டு வந்து இவளுக்கு கொடுத்துருக்கான், அவனை மர்டர் பண்ண சொல்லி. ஸோ அவனுக்கு வந்து ஒரு மூன்று வருஷ தண்டனை கொடுத்து இவளுக்கு தூக்கு தண்டனையை அறிவிச்சிடுறாரு. ஸோ நாடு முழுக்க அதிர்வலைன்னு சொல்கிறத விட நிறையா பேரால் கொண்டாடப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக this is a right பனிஷ்மெண்ட்டுங்கிறத நிறைய பேர் என்ஜாய் பண்ணி சொல்கிறத நானே என் காது கொடுக்க கேட்டேன். ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு பெரிய தீர்ப்பு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கேரளாவில் இது வரைக்கும் ஒரு நாற்பது தூக்கு தண்டனை ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பட் அதில் இது வரைக்கும் மூணு தான் நிறைவேற்றியிருக்காங்க. மிச்சம் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு தேர்ட்டி செவன் இது பெண்டிங்கில் இருக்குது. இதில் எப்படி கிரீஷ்மாவை போலீஸார் ட்ராப் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணும்போது, இறக்கும் தருவாயில் Sharon Raj என்ன பண்ணியிருக்கான், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கான், நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஒரு கஷாயம் குடித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு உடல்நிலை இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு வாந்தி வர ஆரம்பிச்சிது, அதுக்கப்புறமா உடம்பு ரொம்ப கஷ்டப்படுத்திச்சு, அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மாதிரி சொல்கிறான். இதை வந்து ஒரு லைட்டாக அவங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை வந்து Sharon Rajோட அப்பா வந்து போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறார் இந்த மாதிரின்ட்டு. உடனே போலீஸ் அவங்களும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி இது சிபிஐ மாற்றி அவங்க கையில் எடுத்த உடனே தான் இந்த விஷயம் சூடு பிடிக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, Sharon Raj சொன்னோன்னே இந்த மாதிரி கிரீஷ்மாவை போய் கேட்குறாங்க, என்னம்மா இந்த மாதிரி நீ கொடுத்த கஷாயத்துக்கு அப்புறம் தான் அவனுக்கு உடம்பு இந்த மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்டோன்னே அவ சொல்கிறா, இல்லை நான் அவனுக்கு கொடுத்த மாம்பழ ஜூஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பைரி ஆன டேட்டு கூடியது, ஸோ அவன் அதை குடித்ததுனால மேபி உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது லெத்தாஜிக்காக பதில் சொல்லியிருக்கா. உடனே அவங்களுக்கு அங்கே சந்தேகம் வந்திருக்கு. உடனே அவ கேட்டிருக்காங்க, எங்கே அந்த மாம்பழம் குடித்த அந்த டப்பா எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இல்லை நான் அதை அப்பயே தூக்கி போட்டேன்னா வா அது எங்கே தூக்கி போட்டே தேடி கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ருக்காங்க அவளை. அவள் வந்து இல்லை அது எங்கே போட்டேன்னு மறந்து போச்சுன்னு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா சொன்னவொடனே இவங்களுக்கு பொறி தட்டிடுச்சு. இல்லை there is something fishy, இதில் ஏதோ ஒரு சதி இருக்குங்கிறத அவங்க பிடிச்சிட்டாங்க. அவளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை வட்டத்துக்குள்ளே கூப்பிட்டு வந்து அவளை உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவ பயத்தில் என்ன பண்ணிடுறா, அங்கே போய் பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் டாய்லெட்டில் இருக்கிற டாய்லெட் கிளீனர் எடுத்து குடிச்சிட்றான். ஸோ டெஃபினெட்லி என்ன ஆகும், she is also கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆனோடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் இருக்கும்போது தான் அவளை என்கொயரி பண்ணும்போது சொல்கிறாங்க, பாருமா நீ இந்த மாதிரி டாய்லெட் கிளீனரை குடிச்சிருக்க, you are also in the danger, your life also. So நீ இதை ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒரு நீ சாகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நல்லது பண்ண ஒரு திருப்தி உனக்கு இருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக கொஞ்சம் வேறு மாதிரி கேட்டிருக்காங்க, ட்ரமாட்டிக்காக. அந்த நேரத்தில் அவள் ஒத்துக்கிறா, ஆமாம் நான் கஷாயத்தில் இந்த மாதிரி பூச்சி மருந்தை கலந்து அவனுக்கு கொடுத்தேன் அப்படின்ன உடனே தான் அங்கே தான் நம்ம மேட்ரு சூடு பிடிக்குது. இந்த நேரத்தில் இவ பண்ண இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா, ரொம்ப அறிவாளின்னு நினச்சி அவங்க எல்லோரும் பேசின, அவளும் இவனும் பேசின ஆடியோ, எல்லா எவிடன்ஸ், ஃபோட்டோஸ், எல்லா அவள் மொபைலில் உள்ளது எல்லா தடயங்களையுமே அழிச்சிட்றான். ஸோ போலீஸால் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தப்பிச்சிடலான்னு சொல்லி என்னென்ன அவனுக்கும் இவளுக்கும் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய நெருக்கமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா, எல்லாத்தையுமே அழிச்சிட்றான். பட் ஒரு விஷயம் மறந்துட்டா அவள். ஏன்னா இப்போ எல்லாமே க்ளவுட்ஸ், நம்ம என்னென்ன வாட்ஸ்அப் பண்ணுறோமோ, என்னென்ன மெசேஜ் பண்ணுறோமோ, என்னென்ன ஷேர் பண்ணுறோமோ எல்லாமே it will be stored in clouds. So நம்ம எப்போ வேணாலும் அதை ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இதை ரிட்ரைவ் பண்ணும்போது தான், இதை வந்து அவங்க அந்த க்ளவுட்ஸ்லேருந்து எடுக்கும்போது தான் இன்னும் நிறைய திடுக்கிடும் தகவல்கள். இதுக்கு அப்புறம் தான் அவள் எவ்வளோ கொடூரமான பெண் அப்படிங்கிற நிறைய உண்மைகள் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இதுக்கப்புறமா போலீஸ் அவ மேலே பல பிரிவுகளில் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, வழக்கு தொடர்றாங்க. என்னென்ன ப்ரீ பிளான் மர்டர், ஆதாரங்களை அழிக்கிறது, அப்புறமா போக்சோ சட்டம் இப்படின்னு சொல்லி ஒரு நிறைய கேட்டகரியில் அவளை கைது பண்ணி அவள் மேலே வழக்கை போட்டு விசாரணையை முடிக்க விடுறாங்க. அக்டோபர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிரீஷ்மா அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு விஷம் கொடுத்து மர்டர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறா. எண்ணி பதினோராவது நாள் இருபத்தி அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Sharon Raj இந்த உலகை விட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துடுறார். காதல் படுத்தும் பாடு அப்பாப்பா சொல்லி மாழாது. இந்த கேஸை நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி அனலைஸ் பண்ணி பார்க்கலாமே. இது ஏன் நம்ம ஒன்லி Sharon Raj, ஏன்னா அவர் விக்டிம், அவர் பாதிக்கப்பட்டிருக்கார், அந்த ஆங்கிள்லேருந்தே திங்க் பண்ணாமல் கிரீஷ்மா அப்படிங்கிற ஒரு பெண் அவளோட இடத்துலேருந்து இந்த கேஸை கொஞ்சம் ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன யோசனை வந்தது. ஸோ அதை தான் செஞ்சு பார்ப்போமே. ஒரு பெண் ஒரு ஆணை பார்க்குறா, பாலின கவர்ச்சினால ஒருத்தரை ஒருத்தரை அட்ராக்ட் பண்ணி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக யாருக்குமே ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியோ ஒருத்தரை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியோ அவன் நல்லவா இவன் கெட்டவா அப்படிங்கிறதால யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. பழகி பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. கிரீஷ்மா ஒரு ஸ்டேஜில் ஒரு வேளை ஃபீல் பண்ணியிருந்துருக்கலாம், இந்த பையன் நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கோ இல்லை நம்மளோட கேரக்டருக்கோ இவன் சரியான ஆள் இல்லை, இவன் அவன் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கா, அவன் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பான், என்னை நிறைய அடிப்பான், யாரோடையும் பழக மாட்டான், அவன் அவன் வீடு உண்டு அவன் வேலை உண்டு, அவன் நான் அப்படியே இருக்கிறான், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவனுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான பெரிய கோல்ஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கா. இதை நம்ம கிரீஷ்மா இதை நம்ம ஒரு பெண் அப்படிங்கிறவங்களோட இடத்துல இருந்து திங்க் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒருத்தரை சூஸ் பண்ணுறோம், அவன் நமக்கு லைஃப் ஸ்டைலுக்கோ நம்மளுடைய கேரக்டருக்கோ இல்லை நம்ம ஒரு லாங் ரன்னுக்கோ இவனால் நம்ம லைஃப்பை நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது அவனை விட்டு விலகிறதுல தப்பு இல்லையே. எனக்கு தெரிஞ்சு அவள் எடுத்த முடிவு வந்து ஒரு வேளை வந்திருக்கிற மாப்பிள்ளை வந்து எல்லா வகையிலும் இவனோட பெட்டராக இருந்திருக்கா. ஸோ ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வாழணுங்கிறதுக்காக அவங்க கல்யாணம் பண்ண சம்மதிச்சதுங்கிறது தவறாக நாம் எடுத்துக்க முடியாது. ஷாரன் ராஜை ஜஸ்ட்டு நம்ம பார்க்குறதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. ஏன்னா கிரீஷ்மா என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சாங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா கிரீஷ்மா சொசைட்டிக்கு அவ்வளோ டேஞ்சரான ஆளாக, ஒரு தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு, ஏன்னா அவளுக்கு அவளுக்கு மேலே இதுக்கு முன்னாடி எந்த விதமான கேசஸும் இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு ஆங்கிள்லையும் திங்க் பண்ணியிருந்துருக்கலாமோ, ஏன் அவளை திருத்தவே முடியாதா? ஏன்னா இப்போ நிறைய பெரிய பெரிய மர்டர் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க, அவங்களாம் லைஃப்பை விட்டு வெளியில் வந்து திருந்தி சொசைட்டியில் நல்லவனாக தான் வாழ்கிறாங்க. ஸோ எந்த விதமான க்ரைம்ஸ் எந்த விதமான பிளாக் மார்க்ஸும் இல்லாத ஒருத்தி திருப்பி திருந்தி வந்து வாழ முடியாதா, தூக்கு தண்டனை தான் ஒரே சொல்யூஷனா அப்படிங்கிற கேள்வியும் இல்லாமல் இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ கிரீஷ்மா வந்து பயந்துருக்கலாம். என்னென்னா Sharon Raj கிட்ட பிகினிங்லேருந்து ஒரு ஹேபிட் இருக்குது. மேபி அவன் அவளை நம்பாமல் இருந்திருக்கலாம், ஆரம்பத்திலே அவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இவன் நம்மளை விட்டு போயிடுவா இல்லை இவன் நம்மளை ஏமாத்திடுவான்னு ஏதோ ஒரு ஸ்டேஜில் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ லவ் பண்ணும்போது இவன் கண்டிப்பாக நம்ம கூட லைஃப் லாங் வருவான் வரமாட்டான் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக எல்லா லவ்வராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ ஏதோ ஒரு கட்டத்தில் Sharon Raj ஃபீல் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை இந்த பொண்ணை நம்ம நிறைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கணும், வீடியோவோ ஃபோட்டோஸோ எடுத்து வச்சுக்கிட்டா நாளைக்கு இவன் நம்மளை ஏமாற்றினா கூட இவளை நம்ம ஈஸியாக ட்ராப் பண்ணிடலான்னு அவன் நிறையா டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருந்துருக்கான். நிறையா எவிடன்ஸ் இவங்க நெருக்கமாக இருந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கான். ஸோ மேபி அதான் அவன் வெளியிட்டுருவானோங்கிற ஒரு ஆங்கிளில் கிரீஷ்மா பயந்துருக்கலாம் இல்லையா? அதுவும் அவளோட நியாயமான பயம் இல்லையா? இன்னொன்று பார்த்தா கிரீஷ்மா கொஞ்சம் வேறு மாதிரி திங்க் பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய ஒரு ஒரு உயிர் பலி நடந்திருக்காதுங்கிற மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. என்னென்னா, ஒருவேளை இவன் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவளோட பேரண்ட்ஸும் ஷாரன் ராஜோட பேரண்ட்ஸும் ஒன்றா உட்காந்து பேசி இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, நமக்கு செட் ஆகாது, தெரியாமல் ஏதோ அவங்க ஒரு வயசோட வீக்னஸின் காரணமாக அவங்களோட வயசு அந்த மாதிரி காதல் வயப்பட்டுட்டாங்க, பட் நம்மளோட ஃபேமிலி நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு இதுக்கு ஒத்து வராதுன்னு இவ்வளோ அவ்வளோ ஃபீல் பண்ணுறா. ஸோ இதை நம்ம மேற்கொண்டு எடுத்துகிட்டு போக வேண்டாம்னு சொல்லியிருந்தா ஒரு தாய் ஒரு மகனை இழந்திருக்க மாட்டா, இப்படி ஒரு பெரிய பேர் இழப்பு ஏற்பட்டிருக்காது. ஸோ கொஞ்சம் நல்லா ப்ரில்லியண்ட்டான ஃபிலோன்னு வேறு சொல்கிறாங்க கிரீஷ்மாவை, கொஞ்சம் அவள் அந்த ஆங்கிள்லையும் யோசிச்சிருந்துருக்கலாம் இல்லையா? இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல, என்ன இந்த மாதிரி இவன் தொல்லை பண்ணுறான், எனக்கு இவனை பிடிக்கல, நான் லவ் பண்ணேன், பட் சம்வேர் என்னோடய லைஃப் ஸ்டைலும் அவனும் செட் ஆகாதுன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது, என்னை இதுலேருந்து காப்பாற்றுங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஒருவேளை கம்ப்ளைண்ட் பண்ணுறது மூலமாக என்ன பண்ணியிருப்பான் ஷாரன் ராஜு, கோவம் வந்திருக்கும், பார்ப்பா இந்த பொண்ணு என்ன போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இட்டு போயிட்டா, இவன் நமக்கு செட் ஆக மாட்டேன். ஜென்ரலாக பசங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், இந்த மாதிரிலாம் நடந்தால் இந்த பொண்ணை வச்சு வாழ்க்கை ஃபுல்லாக காலம் கட்ட முடியாது, கண்டிப்பாக அவன் விலகி இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவும் இந்த பொண்ணையும் காப்பாற்றிருக்கோம், அந்த பையனையும் காப்பாற்றிருக்கோம். இந்த மாதிரியும் கொஞ்சம் திங்க் பண்ணி ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். இதே விஷயத்த அப்படியே வேறு மாதிரி யோசிக்கலாம். கிரீஷ்மா இப்படி கூட யோசிச்சிருந்துருக்கலாம் இல்லையா? ஒருவேளை நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து என்கொயரிங்கிற பேரில் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் என்ன இந்த பொண்ணு வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டு போதே ஏதோ சம்திங் ராங்குன்னு என்னோடய பர்சனல் லைஃப் பாதிக்கப்படலாம், ஏன் நாளைக்கு எனக்கு யாரும் மாப்பிள்ளை கொடுக்காமலே போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்லேயும் அவள் யோசிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? இன்னொரு ஆங்கிளில் திங்க் பண்ணால் ஷாரன் ராஜுக்கு அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இல்லையோ. எப்போ நம்ம லவ் பண்ணுறோமோ நமக்கு தெரியும் இந்த பொண்ணுக்கு நமக்கு பிடிச்சிருக்கு, இல்லை இந்த பையனுக்கு நம்மளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டால் சைலண்ட்டாக விலகிறதுங்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த அளவுக்கு பக்குவமாக இல்லை ஷாரன் ராஜு ஓவராக அவளை லவ் பண்ணியிருக்கானா அப்படிங்கிற ரெண்டு கோணத்துலையும் யோசிக்க முடியுது. ஸோ ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக அவனுக்கு தெரிய வந்திருக்கும் இவன் நம்மளை அவாய்ட் பண்ணுறான் அப்படின்னு. ஸோ அந்த நிலமையில அவன் அழகாக விலகி இருந்தான்னா கூட இன்றைக்கி ஒரு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது, அவன் உயிரோடு இருந்திருக்கலாம். இதை கிரீஷ்மா ஆங்கிளில் யோசித்தோம்னா இதை வந்து ஒரு மர்டர் பண்ணுற அளவுக்கு, ஏன்னா அவன் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கிறான், ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். இன்னொன்று தெரியுமா, ஒரு பையனை நம்ம அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாலோ இல்லை அவனை பிளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாலோ நம்மளுக்கு அவனை பிடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு. இப்போ பிளாக் பண்ணிடலாம், அவனை நெக்லெக்ட் பண்ணிடலாம், என்ன இல்லைன்னா அவன் அவனுக்கு பிடிக்காத நிறைய விஷயங்களை செஞ்சோம்னால ஆட்டோமேட்டிக்காக பசங்க விலகிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. என்னங்க இந்த காலத்தில் பொண்ணுங்க பசங்களை சீட் பண்ணவே இல்லையா? எவ்வளவோ விஷயங்கள் அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிடுவாளுங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனை ஏன் கிரீஷ்மா ட்ரை பண்ணவே இல்லை?
ஒருவேளை அவ அந்த மாதிரி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மர்டர்னு திங்க் பண்ணுற அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டேஞ்சரஸ் டெவிலால் மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரீம் திங்க் பண்ண முடியும். இதெல்லாம் இப்படி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளே இவ்வளோ அனலைஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக நீதியரசர் அவருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஸோ அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டுங்கிற ஒரு கன்க்ளூஷன் எனக்கும் ஃபீல் ஆகுது. Because she is very dangerous to the society. என்ன ஆகும் தெரியுமா? நம்ம இதை இப்படி யோசிப்போமே, ஒருவேளை இப்போ இவனை மர்டர் பண்ணிட்டா, பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம இராணுவ அதிகாரியை கல்யாணம் பண்ணிட்டா, இது நமக்கு வெளியிலேயே தெரியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இராணுவ அதிகாரியை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒருவேளை அந்த ஆளையும் அந்த இராணுவத்தில் உள்ளவரையும் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவரையும் மர்டர் பண்ணி ஒருவேளை வேறு ஒருத்தர் அப்போ திருப்பி காதலில் இன்வால்வ் ஆகிறா, அப்போ என்ன ஆயிரும்? ஏன்னா இது நடக்கும். இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள்லாம் நடக்க நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த மிலிட்ரி ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிவிட்டு நாளைக்கு ஒருவேளை வேறு ஒருத்தரை திருப்பி பிடிச்சி அப்போ அந்த பையனோட போகிறதுக்காக இந்த இராணுவ அதிகாரியும் கொலை பண்ணுறதுக்குரிய நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா? ஏன்னா எப்போ ஒரு பொண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம் தன்னை ரொம்ப லவ் பண்ண ஒருத்தன் ஒருத்தனை கொலை பண்ணுற அளவுக்கு, அதுவும் not even one time three times attend பண்ணியிருக்கா அப்படின்னா அவளுடைய அந்த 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 மைண்ட் பவரை நான் யோசிக்கிறேன். என்ன மாதிரி ஒரு குரூவல் மைண்ட் செட் உள்ள ஒரு பொண்ணு. ஆனால் பார்க்க அப்படியே சாஃப்டாக ரொம்ப, ஸோ வெளியில் பார்த்தா பயங்கரமாக இருக்க மாதிரி ரொம்ப சாஃப்டான பொண்ணு மாதிரி தெரியும். பட் அப்பா என்ன மாதிரி ஒரு டெவில் மைண்ட் செட் அது. ஸோ இராணுவ அதிகாரி தப்பிச்சார் ஒரு வகையில், அவ்வளோதான் நான் ஃபீல் பண்ணுறேன். இதில் நீதியரசர் தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி அவரோட அனலைஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து மர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டர்நெட்டெல்லாம் சர்ச் பண்ணியிருக்கா, எப்படி ஒருத்தரை சுலபமாக மர்டர் பண்ணுறது அப்படின்னு. அந்த மைண்டு என்ன மாதிரி ஒரு குரூவல் மைண்டு, என்ன எந்த எக்ஸ்ட்ரீம் போயிருக்கு பாருங்க. நம்ம சுகமாக வாழணுங்கிறதுக்காக ஒருத்தரை சாய்க்கிறதுல கூட தப்பு இல்லை, அதுவும் நம்மளை ரொம்ப நேசிக்கிற ஒருத்தரை கொலை பண்ணணுங்கிறதுக்கு அப்பா அந்த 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 மைண்டை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. யா சம்டைம்ஸ் நம்ம எமோஷ்னலாக ஒரு முடிவு எடுத்துருவோம், ஒரு தடவை தப்பு பண்ணிடுவோம். அந்த ஒரு தடவை ஃபஸ்ட்டு டைம் மாத்திரை கொடுக்கும்போது ச்சே நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு இறக்க குணம். ஒரு நார்மலாக பெண் இருந்தால் கொஞ்சம் சாஃப்டானவங்களாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் அந்த இறக்க குணங்கள் நிறையா இருக்கும் கம்பேரிட்டிவ்லி ஆம்பளைங்களுக்கு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே இல்லை நம்ம இதை பண்ணக்கூடாது, இதை வேறு மாதிரி அதை அப்ரோச் பண்ணி அவன்கிட்ட சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருக்கலாம். பட் கண்டினியூவாக அட்டன் பண்ணியிருக்கா பார்த்தீங்களா, it shows she is very dangerous to society அப்படிங்கிறத தான் நம்ம நீதியரசர் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் இந்த கேஸில் அவர் தீர்ப்பை கொடுத்துருக்காரு. இந்த பொண்ணு டேஞ்சரஸ் டு சொசைட்டி, ஹேங்கர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஜென்யூனான தீர்ப்பு இது. நாடே செலிப்ரேட் பண்ணிச்சு இந்த தீர்ப்பை. ரொம்ப என்ன ஒரு ஒரு தர்ம சங்கடமான ஒரு ஒரு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, வெரி எம்பாரசிங் இது. நம்மளோட நம்மளை ஒருத்தர் தூக்கு போட போகிறாங்க, அதை நாடே கொண்டாடுது அப்படின்னா what kind of life நான் வாழ்ந்திருக்கேன், நான் என்ன ஒரு தரமற்ற தரமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கேங்கிறத நினச்சே நான்லாம் செத்து போயிடுவோம்பா. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா என்னை தூக்கெல்லாம் போட வேணாம், இப்படி யோசித்தே நான் செத்து போயிடுவேன். சே எவ்வளோ கேவலமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்திருக்கோம். இதில் அந்த தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி ஜட்ஜு கேட்குறாரு, நீதியரசர் கேட்குறாரு அந்த பொண்ணுகிட்ட, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியான்னு. உடனே அந்த பொண்ணு, நான் இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, நான் ரொம்ப டூ யங், ஸோ என்னை மன்னித்து எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க, என்னை வாழ விடுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கதறி அழுததாக நியூஸ் கேள்விப்பட்டோம். எல்லாத்துக்குமே அழறது ஒரு சொல்யூஷன் இருக்காது. Especially never believe people who cry. She is very dangerous. நான் இதை சொல்லிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இந்த இதை கேட்கும்போது, இன்னும் ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது she is not normal, she is very dangerous to society. I repeat this again and again. அவளை ஒரு வேளை வெளியில் விட்டால் அவள் சீரியல் கில்லராக வர்றதுக்கூடிய நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த இந்த விஷயத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, லவ் பண்ணுற எல்லாருமே ஒரு சிம்பிள் இந்த டெஸ்ட்டு தான். நீங்கள் லவ் பண்ணுற ஆள் உங்கள் மொபைலை டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுருக்கணும். No password. Husband and or wife or lovers யாராக வேணாலும் இருக்கணும். Just keep your mobile without password. எப்போ அந்த தைரியம் வருதோ, அந்த ட்ரஸ்ட் வருதோ, it is a very good and healthy relationship. இதை அட்டன் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரிஸ்கியான ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ரெண்டு பேர் லவ் பண்ணுறோம், ரெண்டு பேர்கிட்ட ஹானஸ்ட்டாக இருக்கிறோங்கிறத காமிக்கிறதுக்கு என்னங்க கூச்சம், என்ன தப்பு? If you are people are really happy, நீங்கள் உண்மையாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹானஸ்ட்டாக ரியலாக லவ் பண்ணுறீங்கன்னா இதை ஈஸியாக பண்ணலாம். இதை எல்லா லவ்வர்ஸும் இன்னிலேருந்து அட்டன் பண்ணுங்கள். மொபைலை வித்தவுட் பாஸ்வேர்ட் எல்லா லவ்வர்ஸும் இன்னில செக் பண்ணுங்கள் இதை. ஏய், நீ உன் மொபைலை பாஸ்வேர்ட் போடாத, நானும் என் மொபைலை பாஸ்வேர்ட் போட மாட்டேன். உன்னோட ஃபோனை நான் யூஸ் பண்ணிப்பேன், என்னோடய ஃபோனை நீ யூஸ் பண்ணிக்கலாம். எனி கால்ஸ் என்ன பண்ணுறதா இருந்தாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பாருங்கள். உங்களோட ட்ரூ லவ்வை ஈஸியாக நீங்கள் ஃபைண்ட் பண்ண முடியும். Never trust the lover. இதான் நம்ம நீதி அரசருடைய statement. So be careful in relationship. எல்லாரையும் சொல்ல வரல, there are good people, really very loyal people I have seen. நான் பார்த்துருக்கேன், நல்ல பெண்களை பார்த்துருக்கேன். But there are virus also. So you should be very careful when you are choosing a partner. அவ்வளோதான் மக்களே, நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன நான் உங்களை நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். வணக்கம்.